ஒரு காலத்தில் பச்சை மரங்களும் மலர்களும் நிறைந்த ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் அரூக் மற்றும் லியரா என்ற இரண்டு சிறுவர்கள் வாழ்ந்தார்கள். அவர்கள் இருவரும் நல்ல நண்பர்கள். தினம் ஒரு நாள் அரூக் சொன்னா, லியரா, இன்றைய தினம் நாம காட்டுக்கு போய் பார்க்கலாமா? அங்க ஏதோ ரகசியம் இருக்கும்னு எனக்கு தோணுது. லியரா சிரித்தபடி, சரி போவோம் என்றான். அவர்கள் சிறிய பையில் சில பழங்கள், தண்ணீர் வைத்து காடு நோக்கி சென்றார்கள். காடு மிகவும் அழகாக இருந்தது. கொண்டிருந்தார்கள். திடீரென்று வானம் இருண்டது. ஒரு பெரிய நிழல் அவர்கள் மீது விழுந்தது. அவர்கள் மேலே பார்த்தார்கள். வானத்தில் ஒரு பெரிய பச்சை நிற டிராகன் பறந்து கொண்டிருந்தது. அது மெதுவாக கீழே வந்து இனிமையான குரலில் பேச ஆரம்பித்தது. வணக்கம் சிறுவர்களே, நான் ஷாண்டோ. இந்த காடு என் வீடு. ஆனா என் மாயை மறைந்து போய்விட்டது. நீங்கள் உதவ முடியுமா? அரூக் உடனே சொன்னான், ஆம் ஷாண்டோ, நாங்கள் உனக்கு உதவ போகிறோம். ஷாண்டோ மகிழ்ச்சியுடன் பறந்து வழிகாட்டியது. அவர்கள் பின்தொடர்ந்தார்கள். சில நேரம் கழித்து மரங்கள் விலகி ஒரு ஒளிரும் ஏரி அவர்கள் முன் தோன்றியது. ஆனால் ஏரியின் நடுவில் ஒரு சிறிய ஒளிரும் கல் மிதந்தது. ஷாண்டோ சொன்னது, அந்த கல் தான் ஏரியின் இதயம். அதை எடுத்தால் ஏரி மீண்டும் உயிர் பெறும். அருக் தைரியமாக ஒரு பெரிய மரத்தில் ஏறி அந்த ஒளிரும் கல்லை எடுத்தான். லியரா, நான் எடுத்துட்டேன் என்று அவன் கத்தினான். லியரா கைத்தட்டினான். சூப்பர் அரையு, இப்போ மாய ஏரி மீண்டும் ஒளிரும். அந்த நேரத்தில் ஏரி ஒளிர்ந்து வானில் வானவில் தோன்றியது. ஷாண்டோ மகிழ்ச்சியுடன் வானத்தில் பறந்தது. நன்றி நண்பர்களே, நீங்கள் என் ஏரியை மீண்டும் உயிர்ப்பித்தீர்கள் என்றான். அருக் சிரித்தான். நாங்கள் உன் நண்பர்கள் தானே, நண்பனுக்கு உதவணும் என்றான். லியரா சேர்த்து சொன்னான், ஆம், நல்ல மனம் இருந்தால் மாயம் எதற்கும் வேண்டாம். காடு முழுவதும் ஒளியுடன் மின்னியது. விலங்குகள் ஆடின, பறவைகள் பாடின. ஷாண்டோ வானத்தில் பறந்தபடி சொன்னான், நன்றி நண்பர்களே, துணிச்சலும் நல்ல மனமும் தான் உண்மையான மந்திரம். மாலை நேரம் வந்தது. அரூக் மற்றும் லியரா கைகளை அசைத்து ஷாண்டோவை வழி அனுப்பினார்கள். வானம் சிவப்பாக மாறி வானவில் இன்னும் பிரகாசித்தது.